அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நமது காணொளிகளை பார்த்து வரக்கூடிய அன்பர்கள் பலர் தொடர்ந்து கேட்டு வரக்கூடிய ஒரே கேள்வி என்னவென்றால், நாங்கள் நினைத்த காரியங்கள் அடிக்கடி தடைபட்டு கொண்டிருக்கின்றது. பல காரியங்களாக இருந்தாலும் பரவாயில்லை, நினைப்பது ஒன்றோ இரண்டோ அதுவும் தடைபட்டு கொண்டே இருக்கின்றது. இதை சரி செய்வதற்கான வழிமுறை ஏதேனும் இருக்கிறதா என்று கேட்டிருந்தீர்கள். அவர்களுக்காகவும் இதே கேள்வியை கேட்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மற்றவர்களுக்காகவும் இந்த காணொளியானது பதிவேற்றம் செய்யப்படுகின்றது. நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எண்ணெய் தேவைப்படக்கூடிய நபர்கள் எமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் தடை என்று வாழ்க்கையில் வருவது எல்லாம் தடையாக இருக்கக்கூடிய மனிதர்களாக இருந்தாலும், அல்லது ஏதாவது ஒரு காரியத்தை ஆரம்பித்து அதை முழுதாக முடிக்க முடியாமல் தடைபட்டு கொண்டே இருப்பவர்களாக இருந்தாலும், உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய 5 விதமான சக்தி வாய்ந்த மூலிகைகளை, குறிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை உடைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மூலிகைகளை, ஒவ்வொரு மூலிகைக்கும் உண்டான நாள் நேரம் பார்த்து அவற்றை முறைப்படி காப்பு கட்டி பலி கொடுத்து மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி எடுத்து வந்து அந்த மூலிகைகளை பயன்படுத்தி தடைகளை உடைக்கக்கூடிய, காரிய சித்தி தரக்கூடிய, தடைப்பட்ட காரியங்களை உடனடியாக நடக்கச் செய்யக்கூடிய எண்ணெயானது தயார் செய்து நாம் தேவைப்படும் அன்பர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இந்த எண்ணெயினை வாங்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் எந்த காரியம் உங்களுக்கு தடைபட்டு கொண்டிருக்கின்றதோ அந்த காரியம் பற்றிய விவரத்தினை எமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவலாக தெரிவித்து உங்களுக்கு தேவையான தடைகளை உடைக்கக்கூடிய தீப எண்ணெயை எம்மிடமிருந்து கேட்டு பெற்றுக்கொண்டு அதை வாங்கி உங்களுடைய வீட்டில் தீபமேற்றி உங்களுக்கு இதுநாள் வரை தடைபட்டு கொண்டிருக்கக்கூடிய காரியத்தை நீங்கள் விரைந்து நடத்தி முடித்து விடலாம். இந்த காரிய தடைகளை உடைக்கக்கூடிய எண்ணெய் வாங்கக்கூடிய நபர்களுக்கு இந்த எண்ணெயுடன் சேர்த்து தீபம் ஏற்றுவதற்கு உதவக்கூடிய அகல் விளக்கு ஆகியவையும் சேர்த்து வழங்கப்படும். இதை வாங்கக்கூடிய நபர்கள் நாம் சொல்லக்கூடிய முறையில் சொல்லுகின்ற நேரத்தில் தீபமேற்றி சரியாக வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் இது நாள் வரை எவ்வளவோ செலவு செய்தும் தடைபட்டு கொண்டே இருந்த காரியங்கள் இந்த தீபம் நாம் சொல்லுகின்ற முறையில் ஏற்றிய பிறகு நீங்களே ஆச்சரியப்படும் வகையில் வெகு சீக்கிரமாக நடப்பதை உங்களுடைய கண்களால் காண முடியும். நம்பிக்கையுடன் இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வேண்டினால் மட்டும் போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் உடைந்து நீங்கள் நினைத்தவை நல்லவையாக சீக்கிரமே நடப்பதை உங்களுக்கு உறுதி செய்து தரும் இந்த தீபம். இந்த தீப எண்ணெய் தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் இந்த எண்ணெயை வாங்கி பயன்படுத்துங்கள். இந்த எண்ணெய் தேவைப்படக்கூடிய நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் அனுப்பினால் போதும். மெசேஜ் அனுப்பும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள், குறிப்பாக எது தடையாக இருக்கிறது, எந்த காரியம் தடைபட்டு கொண்டிருக்கிறது என்பதை தெளிவாக சொல்லி உங்களுடைய ஊர் மற்றும் பெயர் விவரங்களை அனுப்பினால் நாங்களே உங்களை தொடர்பு கொண்டு பேசுவோம். உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பலன் பெற முடியும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.